Welcome to my channel. இப்போ வந்து யாரை பற்றி பேச போகிறேன்னா, இப்படி சமைச்சா போதும் ஒரு டைட்டிலோட ஒரு வீடியோ போட்டிருப்பார். அது யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த வீட்லேயும் சமைச்சதில்லை, இவங்க சொல்லித்தான் சமைக்கிறாங்கன்னு தெரியல. இதை பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. ஏன்னா இவர் சமையல் கட்டி காட்டாத வீடியோ போடுற பழக்கமே இல்லை, சரித்திரம் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு, ஒரு குழந்தை கா சாரி இவங்க குழந்தை காட்டுறாங்க. ஏன்னா இவங்க குழந்தை காட்டினா தான் இவங்க சேனல் எல்லோரும் பார்க்குறாங்க, எல்லோரும் தெரியும். நான் இவர் தான் காலையிலேருந்து சும்மா இருக்கிறாரு. அடுத்தவங்களுக்கும் அடுத்தவங்களுக்குமா வேலை இல்லை. அடுத்தவங்க எல்லோரும் காலையில் நேரத்தில் வேலை வெட்டிக்கு போய் சாயந்தரம் தான் வருவாங்க. அப்புறம் கம்பெனியில் போனால் போய் யூடியூப் எடுத்து ஆன் பண்ணிவிட்டு இவங்க வீடியோ பார்த்துட்டு வச்சுங்க, முதலாளி துரத்தி விட்ருவாங்க. அந்த சமையல் கட்டில் என்ன இருக்குன்னா ஒன்றும் இல்லைங்க, பாத்திரம் தான் இருக்குது. அது எல்லா வீட்டில் இருக்கிற சமையல் கட்டு மாதிரி தான் அதுவும் இருக்குது. எல்லா வீட்டிலும் சுத்தமாக இருக்குது, இவங்க வீட்டில் சுத்தமாக இருக்கா சுத்தமாக சுத்தம் இருக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன, முட்டையை குக்கரில் வேக வைக்கணுமா, அந்த முட்டை உடையாதமா, இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. நாட்டுக்கு ரொம்ப தேவை. எல்லா வீட்டிலும் முட்டை செஞ்சதே இல்லையா, இவங்க வீட்டில் மட்டும்தான் முட்டை செய்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் இவங்க சமையல் கட்டு காட்டி வித வீடியோ போடுறாங்க இந்த தம்பதிகள். என்னென்ன என்ன ஒவ்வொரு என்ன சொல்கிறாருன்னு அவர், காலையிலேருந்து வீடியோ போடலேன்னு வீடியோ போடலேன்னு நிறைய பேர் கேட்குறாங்களாமா. அது யாருன்னு எனக்கு தெரியல. இவங்க வீடியோ போடலைன்னா அவங்களுக்கெல்லாம் தூக்கம் வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் தான் வேலை வெட்டிக்கு போகாமல் நல்லா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வீடியோ போட்டு நல்லா குளு குளுன்னு வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாரு. மித்தவங்களுக்குமா வேலை இல்லை. இவர் வீடியோ யூடியூப் திறந்தாலே இவரோட மூஞ்சி தான் வருது, வேறு எந்த வீடியோ வர மாட்டேங்கிறது. நான் கறி எடுக்க போகிறேன், நான் மீன் செய்ய போகிறேன், நாங்கள் வந்து சமைக்க போகிறோம், இதே தான் வருது, வேறு எந்த வீடியோ வர மாட்டேங்குது. அப்புறம் பார்த்தா அந்த இன்னொரு யூடியூப் சேனல் அந்த அம்மா குழந்தைய காட்டிட்டு ஒவ்வொரு ஊராக போயிட்டுருக்குது. அதாவது இந்த மாதிரி ஆளுங்க வந்து வலைதளத்தை விட்டு நீங்கினா கொஞ்சம் நல்லாயிருக்கு. இதை நாம் பேசும்போது மட்டும் நீங்கள் மட்டும் யோக்கியமாக இவங்க வீடியோ வச்சு தான் வியூஸ் பார்க்குறீங்களா அப்படிங்கிறாங்க. இவங்க வீடியோவில் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாதுங்க. சமையல் கட்டு காட்டுறாங்க, முட்டை வேக வைக்கிறாங்க, பாத்திரம் கழுவுல, அதே தான் இருக்குது. சமையல் கட்டை சுத்தமாக வைக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். மொத்தத்தில் இவர் காலையிலேருந்து சாயந்தரத்துக்கு சாயந்தரம் வரைக்கும் ஒரு பத்து வீடியோ அப்லோடு பண்ணுவார். கேட்டால் சப்ஸ்கிரைபர் வந்து எங்கள் வீடியோ போடல போடலேன்ட்டு சொல்லுவாங்க, அதனால தான் நான் வீடியோ ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். என்ன நான் சொல்கிறதுங்க, டெய்லியும் சொல்கிறதா, இப்போ புதுசாக ஒன்றும் கிடையாது. இவர் வந்து ஆண்டவனே வந்து இறங்கி சொன்னாலுமே இவர் வேலைக்கெல்லாம் போகிற பழக்கம் கிடையாது, போகவும் மாட்டார். ஏன்னா இவர் வந்து வருமானம் பார்த்துட்டாரு. வலைதளத்தில் கொட்டோ கொட்டோ கொட்டுது. இதை பார்க்குற மக்களுக்கு தான் கொஞ்சம் சிந்திக்க வேண்டியதும். இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிற சோம்பேறி இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக வலைதளம் நல்லா இருக்காது. அதனால் வந்து இவர் வந்து புதுசாக ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. முட்டை உடையாதாமா, அது யாருக்கும் தெரியாது. அது வந்து நீங்கள் எல்லோரும் பார்த்துக்குங்க. இன்னும் இதை பார்த்துட்டு உங்கள் வீட்டில் செய்யுங்க.
ஏன்னா முட்டை உடையாதுன்னு இவர் வந்து புதுசாக விளக்கம் கொடுக்குறாரு. இது வந்து கண் புதுசாக கண்டுபிடிச்சிருப்பாராட்டுக்குது. அது எல்லாருக்குமே தெரியும். பாத்திரத்தில் வச்சாலே முட்டை உடையாது. ஆனால் இவர் வந்து புதுசாக வீடியோ போடணும்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுக்குறாரு. ஏன்னா இவருக்கு வருமானம் வேணும் இல்லைங்க, ஏதோ ஒரு வீடியோ போடணும். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ போட்டுக்கிறாரு, இன்னொரு பத்து நிமிஷத்தில் வேறு ஏதோ வீடியோ போடுவார். சிந்திக்க வேண்டியது மக்கள் தான். ஏன்னா இவர் வந்து இலவச வருமானம் பார்க்குறதுல குறியாக இருக்கிறாரு. அதை கொட்டோ கொட்டோ கேட்டால் எனக்கு சீட்டு கட்டுறதுக்கு பணம் இல்லை அப்படின்னு உருட்டி அடி உருட்டு உருட்டு பேசுவார். ஆனால் இவர் பேசுகிறத பூரா மாற்றி மாற்றி பேசுவார். கேட்டால் எங்களை பார்க்குற சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு அப்புறம் என்ன பாரு, கமாண்டர்ஸ் அத்தனை பேர் சொல்லும்போதே நான் இந்த வீட்டை பற்றி நினச்சேன் பாரு. மாற்றி மாற்றி பேசி நல்ல வருமானம் பார்த்து நல்ல நாடகம் போடுற தம்பதிகள் தான். நான் இவங்களை பற்றி சொல்லும்போது எனக்கு பேட் கமெண்ட் வந்தாலும் பரவாயில்ல. இந்த ஒரு வீடியோவில் என்ன இருக்குது, அந்த சமையல் கட்டை காட்டுறாங்க, அந்த குழந்தை காட்டுறாங்க, ஒரு முட்டை காட்டுறாங்க, கொள்ளு ரசம் பருப்புங்க. எந்த வீட்டிலும் சமையல் செஞ்சதே இல்லையா? இவங்கள பார்த்தா சமையல் செய்கிறாங்களா? எல்லாம் காலை கொடு.